Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான கிழக்கு மற்றும் மேற்கு பார்த்து அமைந்துள்ள வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது மொத்த அளவு பார்த்திங்கன்னா ஏழாயிரம் சதுரடி வருங்க. இது ஏழாயிரம் சதுரடி மொத்தமாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி செப்பரேட்டாக கட் பண்ணி கூட கொடுப்பாங்க. அதனால் தேவைப்படும் நண்பர்கள் பாருங்கள். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு அடிவாரத்திலே அமைஞ்சிருக்குங்க. நல்ல கிளைமேட்டு சூப்பராக இருக்கும் இந்த ஏரியாவில். ஏன்னா மலை அடிவாரத்திலே அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல வீடுகள் அமைந்துள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எண்பது அடி அகலம் வருதுங்க. அதனால் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பக்கம் இது இது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. அதனால் கடைகள் வேணும்னாலும் இந்த லேண்டு வாங்கி நம்ம கட்டிக்கலாம். கட்டி கூட ஃப்யூச்சரில் நம்ம வாடகைக்கு விடலாம். ஏன்னா பக்கத்துலேயே குடியிருப்புகள் நிறையா இருக்குது, வீடுகள் உள்ள ஏரியாவில் தான் இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு பக்கம் பஞ்சாயத்து ரோடு ஒட்டி வீடு கடைகள் இந்த மாதிரி கட்டிட்டு கிழக்கு பக்கம் வாசல் வச்சு நம்ம வீடு கட்டிக்கலாம். ஏன்னா கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு அடி அகல சாலை வசதி இருக்குது. அது ஃப்ளாட் ரோடு. அது அருமையான இடம் பாருங்கள். கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது எண்பது அடி அகலம் வருங்க. அதில் வந்து நாற்பது அடி அகலம் வச்சு கூட நம்ம ஸ்ட்ரைட்டாக கூட வாங்கிக்கலாம். அப்படியே கிழக்கு மேற்கு ஒரே சதுரமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சதுரடி விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லியிருக்காங்க. Three thousand five hundred. அது வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. கொஞ்சம் ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க, கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம். உங்களுடைய செட்டில்மெண்ட்டு பொறுத்து டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாங்க. இது ஆல்ரெடி கிரயத்தில் இருக்குது, டோக்கன்லேயோ ரீசெல்லையோ கிடையாது, நேரடி ஓனர்கிட்டயே இருக்குது. அதனால் ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களை உங்களுடைய செட்டில்மெண்ட் வச்சு மேக்ஸிமம் கொஞ்சம் குறைச்சி பண்ணிக்கலாங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான இடம். டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க சிட்டிலேருந்து, அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தோம்னா. அதனால் போக்குவரத்துக்கு ரொம்ப சௌகரியமாகவும் இருக்கும், நல்ல இடமும் கூட பாருங்கள். அது மாதிரி நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோ அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது நம்ம வாங்கிக்கலாங்கன்னு.
அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களோட கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். சில டைம் நம்ம சைட்டு விசிட்டிங்கில் இருந்தோம்னா கால்ஸ் எடுக்க முடியாமல் போகலாம். அதனால் மறுபடியும் ஈவினிங் டைமில் ரிட்டன் கம்பல்சரி நானே கூப்பிட்ருவேன். தவறி போனாலும் அடுத்த நாள் கால் பண்ணிவிடுவேன். பாருங்கள், இது ஏற்காடு மலை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அதனால் இயற்கை எழில் சூழ்ந்த நல்ல காற்றோட்டமான வசதி உள்ள இடங்க இது. பாருங்கள், அது மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் வசதியும் இருக்குது இதில். பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஏற்காடு ஹில்ஸுங்க. மலை அடிவாரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல கிளைமேட்டில் நல்ல சூழலில் அமைஞ்சிருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மக்கிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், பண்ணை நிலங்கள், தோட்டம், பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற அனைத்து விதமான நிலங்களும் நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி தமிழ்நாட்டில் எங்கே வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீட்டு மனை. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி நம்மளுடைய பையர்ஸோ அதாவது சப்ஸ்கிரைபர்தோ யாராவது லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல முறையில் வந்து பார்த்து உங்களுக்கு நீட்டாக செல் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.